Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் ஐயனார் துணை. பயங்கரமாக போயிட்டுருக்க சீரியல், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சமான ஒரு சீரியல்னும் சொல்லலாம். அண்ணன் தம்பிங்களோட அந்த பாசம், அதே மாதிரி புதுசாக ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்தாலும் அவங்கள எப்படி அவங்களோட அண்ணன் தம்பிங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து அடாப்ட் பண்ணி அவங்க வந்து வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக மதுவோட கேரக்டரும் அவ்வளோ அழகாக நிலா அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. இதில் அண்ணாவுக்கு வந்து மேரேஜ் தள்ளி போயிட்டே இருக்குது. அது ஒரு ட்ராபேக்காக வந்து போயிட்டுருக்கு. சந்தாவோட என்ட்ரி வந்தப்பயே சந்தா தான் வந்து இங்கே ஹீரோவுக்கு, அதாவது சேரனுக்கு வந்து பேர் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போது சேரனோட ஃப்ரெண்டு அவர் வந்து அவர்கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இதை நான் கேட்குறது சரியான்னு தெரியல, என் தங்கச்சியை சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சேரன் கிட்ட வந்து கேட்டுடுறாரு. சேரன் வந்து சந்தாவை பார்க்குறாரு. சந்தாக்கும் ஒரு ஹாப்பி இருக்குது. உள்ளே போய் ஒளிஞ்சிட்டு பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி வெக்கப்பட்டு பார்க்குற மாதிரி ஒரு சாங் போடுறாங்க. ப்ரமோ வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. இது எடிட்டிங் ஒர்க் பண்ணப்போ ஒரு 3 டேஸ் பிஃபோர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த எடிட்டிங் பண்ணும்போது ஸ்லீப்லெஸ் நைட் அப்படின்னு சொல்லி, ஆனால் ரொம்பவே வர்த்தான ஒரு எபிசோடு இதை எடிட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக பரவேஷ் அவரோட பர்த்டே செலிப்ரேஷனும் வந்து போச்சு. ஒரு சிலர் வந்து எப்போ மேரேஜ் இந்த பேருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்கெடியூலில் மேரேஜ் நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கும் கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா இப்போ வந்து வீட்டில் வந்து சொன்னால் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி தானே. ஆனால் அண்ணா வந்து வாயை திறந்து சொல்லுவாரா இல்லை யோசிச்சுட்டு அப்படியே சைலண்ட்டாக இருப்பாரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி.